First promo release ஆகிடுச்சு. சண்டை மூட்டி விடுறதுக்கு எவ்ரி வீக் ஒரு டாஸ்க் வச்சுருப்பாங்க. அது மாதிரி இந்த வீக் என்ன டாஸ்க் கொடுக்குறாங்கன்னா, இந்த டிக்கெட்லாம் எப்படி ஐம்பது நாள் வந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது யார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க சொல் கேட்குறாரு Vijay Sethupathi sir. So maximum answers யாருன்னு பார்த்தீங்கன்னா ரம்யா தான். அதுதான் வெளியிலையும் பேசிக்கிறாங்க. சந்திரமுகி பாம்பு அப்படின்லாம் ரம்யாவுக்கு ஒரு பேர் இருக்குது, எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த செவரி எத்தனை பேர் காவு வாங்க போகுது அப்படின்னு நிறைய மீம்ஸ் நான் பார்த்துருக்கேன் ரம்யா பற்றி. அதுதான் அங்கே இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க. அரோரா, சுபிக்ஷா, வியானா, பிரஜன் இவங்க நாலு பேருமே வந்து ரம்யாவை தான் சொல்கிறாங்க. ரம்யா அங்கேயே அழ ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க பேர் சொன்னோன்னே. கெமிக்கும் கமருதீனுக்கும் லாஸ்ட் வீக் ஒரு சண்டை நடந்துச்சு நெய் பிரச்சனையில். ஸோ கெமி கமருதீனை சொல்கிறாங்க, கமருதீன் கெமியை சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனை மாறி மாறி சொல்லிக்கிறாங்க. சபரி வந்து ரொம்ப ஷாக்கிங்காக பார்வதியை சொல்கிறாரு. எப்போவுமே ஒரு பார்வதி எந்த இடத்துலையும் சொல்ல மாட்டார். இனிஷியலாக சொல்லுவார், அப்புறம் சண்டை வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே ஒதுங்கிட்டார். இன்றைக்கி வந்து பார்வதியை சூப்பராக ஒரு ஆன்சர் சொல்கிறாரு, எப்படி வந்து ஐம்பது நாள் தாங்குறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி. ஸோ பார்வதியோட அவங்க வந்து ஒரு நெகட்டிவ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, அது மக்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் தாங்கிட்டாங்க. அது அவருக்கு உள்ளேருந்து பார்க்கறதுக்கு தெரியல, இவ்வளோ ப்ரொவோக்கிங் கேம் ஆடுறவங்க எப்படி ஃபிஃப்டி டேஸ் இருந்தாங்கங்கிற மாதிரி அவர் யோசிச்சுட்டு சொல்கிறாரு. அப்புறம் திவ்யா வந்து விக்ரம சொல்கிறாங்க, ஏன்னா ஆல்ரெடி நேற்று சண்டை வந்திருக்கு. ஸோ திவ்யா விக்ரம சொல்கிறாங்க, விக்ரம் வந்து சாண்ட்ராவை சொல்கிறாங்க. அண்ட் எஃப்ஜே வந்து பிரஜனை சொல்லாமல் சாண்ட்ராவை சொல்கிறாங்க. மேபி சாண்ட்ரா சொல்கிறது கேட்டு தான் பிரஜன் பண்ணுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. அவங்க வந்து எஃப்ஜே வந்து நேற்று அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் சாண்ட்ராவை சொல்கிறாங்க. இதான் நமக்கு ப்ரொமோவில் காமிக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரை மேக்ஸிமம் சொல்கிறாங்கன்னு. ஆக்சுவலாக இது டாஸ்க்கு கூட இன்னொரு பாசிட்டிவ் டாஸ்க்கும் பொதுவாக இருக்கும். ஏன்னா யாருக்கு நெகட்டிவாக இருக்கும் ஒரு கிராஃப், அசீம் சீசனில் ஒரு இது வரும், யாருக்கு நெகட்டிவாக போயிருக்கு கிராஃப், யாருக்கு வந்து ஹையாக போயிருக்கு கிராஃப் அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி கூட பாசிட்டிவ் இருக்கா என்ன அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.